இது பெரம்பூரில் இருக்கக்கூடிய மேம்பாலம். முதலில் தரைப்பாலம் இருந்தது. அடிக்கடி தண்ணீர் தேங்குவதால் மழை காலத்தில் இப்பொழுது மேம்பாலமாக கட்டிவிட்டார்கள். நான் பெரம்பூரில் தான் இருக்கிறேன். ஒரு கிராமம் எப்படி நகரமாக மாறுகிறது என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஒரு கிராமம் என்றால் அங்கே மக்கள் தொகை மிக குறைவாக இருக்கும். ஒரு 100 பேர் அல்லது 200 பேர் அதற்குள்ளாகத்தான் இருப்பார்கள். சாலை வசதி இருக்காது, அதாவது தார் சாலை இருக்காது, மண் சாலை இருக்கும். சின்ன சின்ன கடைகள் இருக்கும், டீ கடைகள் இருக்கும், பொட்டலா கடைகள் இருக்கும். பேருந்து வசதி இருக்காது. ரயில் நிலையம் போக வேண்டும் என்றால் தொலை தூரம் போக வேண்டும். அப்படி இப்படி இப்போ இருக்கக்கூடிய பெரம்பூர் ஒரு பெரிய நகரமாக சென்னையிலே இருக்கிறது என்றால் இங்கே அருகாமையிலே சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்கிறது. பல ஊர்களிலிருந்து, தென் மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய மக்கள் இங்கே வருகிறார்கள். எக்மோர் ரயில் நிலையத்துக்கு வருகிறார்கள். மேலும் சிலர் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வருகிறார்கள். சென்ட்ரல் ரயில் நிலையம் என்பது இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு, பல நகரங்களுக்கு செல்ல முடியும். பாம்பே, கல்கத்தா, டெல்லி, இமாச்சல பிரதேஷ் எல்லா இடங்களுக்கும் நாம் சென்று வர முடியும். அங்கேதான் ஹைதராபாத் போக முடியும், வாரங்கல் போக முடியும், குஜராத் போக முடியும், ராஜஸ்தான் போக முடியும். எந்தெந்த மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கிறதோ ஸ்டேட்ஸ், எல்லா ஸ்டேட்டுக்கும் போகக்கூடிய ஒரே இடம் இந்த சென்ட்ரல் ரயில்வே நிலையம்தான். இப்பொழுது நான் இருக்கக்கூடிய பெரம்பூரில் இருந்து சுமார் ஒரு 7 அல்லது 8 கிலோமீட்டர் போனால் அந்த சென்ட்ரல் ரயில் நிலையம் சென்று விடலாம். அதே போல் ஒரு 8 அல்லது 10 கிலோமீட்டர் சென்றால் எக்மோர் ரயில் நிலையம் சென்று விடலாம். எக்மோர் என்றெல்லாம் சவுத் பவுண்டு தான், எல்லாமே சவுத். சவுத் என்றால் மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், அதுபோல் திருச்சி, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற அனைத்து, கன்னியாகுமரி வரை கூட நம் அதுக்கும் தாண்டியும் செல்ல முடியும். ஆந்திராவிற்கு ஒரு பக்கம் செல்ல முடியும், இன்னொரு பக்கம் நமக்கு இந்த பல இடங்களுக்கு, அதாவது திருவனந்தபுரம், கொச்சின் போன்ற இடங்களுக்கெல்லாம் நம்மால் செல்ல முடியும். அந்த அளவுக்கு இங்கே வசதி இருக்கிறது. ரயில் பயணிகள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆதலினால் இங்கே ஒரு சிறந்த நகரமாக, மக்கள் தொகை மிக அதிகம், சுமார் ஒரு 8 கோடி மக்கள் இங்கே வசிக்கிறார்கள் சென்னையில் மட்டுமே. தமிழ்நாட்டில் சுமார் 45 கோடி மக்கள் இருக்கிறார்கள். இந்தியாவிலே 1,00,000 1,45,00,000 கோடி மக்கள், 1 கோடி அல்ல, அவ்வளோ மக்கள் தொகை அதிகம் இங்கே. 1,45,00,000 மக்கள் இருக்கிறார்கள் இந்தியாவில். அந்த அளவிற்கு அந்த சென்னை மாநகரம் மிக சிறந்த வளர்ந்த ஒரு நகரமாக இருக்கிறது. நான் வரும்பொழுதெல்லாம் இப்படி ஒரு வீடியோ பதிவிட்டு என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக பதிவிடுவது உண்டு. அதற்காகத்தான் இந்த பதிவு.